வணக்கம். நாலடியார்ல நம்ம இப்போ 5வது அதிகாரம் பார்க்க போறோம். ஏற்கனவே 4 அதிகாரங்கள் பார்த்திருந்தோம். 3 நிலையாமை, 1 அறன் வலியுறுத்தல் பார்த்தோம். கிட்டத்தட்ட இதுவும் வந்து அதனுடைய ஒரு தொடர்ச்சி போலவே தான் வருது. இந்த அதிகாரத்துக்கு பேர் தூய்தன்மை அப்படின்னு சில புத்தகங்கள்ல தூய்தன்மை அப்படின்னு கொடுத்திருக்காங்க. சில புத்தகங்கள்ல வந்து இது தூயதல்லாமை, தூயதல்லாமை அப்படின்னு கொடுத்திருக்காங்க. தூயது அல்லாதது அப்படின்னு. அப்ப எது தூயதல்லாததுன்னா இந்த உடல் தூயதல்லாதது. இந்த பாடல், இந்த அதிகாரத்துல வர 10 பாடலுமே இந்த உடம்பு எப்படி தூய்மை அல்லாத உடம்பு, அதனால இந்த உடம்பின் மேல மயங்கி நீங்கள் செய்ய வேண்டிய தவத்தை விட்டு விடாதீர்கள் அப்படின்னு சொல்றதாதான் இந்த 10 பாட்டுமே அமைஞ்சிருக்கு. அப்போ இது பெரும்பாலும் பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இந்த அறிவுரைகள் எல்லாமே ஆண்களுக்கு சொல்றதாதான் இருக்கு. ஆண்களுக்கு சொல்வது போலவேதான் அமைஞ்சிருக்கு இதுவுமே கூட. அப்போ ஒரு சமூகம் அப்படின்னாலே அது ஆண்கள் மிகுதியா இருக்கக்கூடிய ஒண்ணு மாதிரிதான் அறநூல்கள் வந்து யோசிக்குதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு வருது. ஈவன் திருக்குறளையுமே அது அப்படிதான் வரும். இங்கேயுமே நாலடியார்ல நம்ம இது வரைக்கும் பார்த்த எல்லாமே வந்து எதுவுமே அட்ரஸ் பண்றது எதுவுமே வந்து ஒரு பெண்களை பார்த்து அட்ரஸ் பண்ற மாதிரியோ அல்லது பொதுவா பண்ற மாதிரியோ தெரியல. இந்த தூயதல்லாமை அப்படிங்கிற இந்த அதிகாரத்திலுமே கூட பெரும்பாலும் பெண்களினுடைய உடலை இது இவ்வளவு கீழ்மையானது, இதற்காகவா நீ ஆசைப்படுகிறாய் அப்படிங்கிற மாதிரி சொல்றதாகவும், அல்லது இயல்பாகவே இந்த உடம்புல ஒண்ணுமே இல்லையே, ஏன் வந்து இதுக்காக இவ்வளவு உன்னுடைய தவத்தெல்லாம் ஏன் நீ விடுற அப்படிங்கிற மாதிரியும் எழுதப்பட்ட பாடல்கள் தான் இந்த 10லயுமே இருக்கு. அப்புறம் தவம் அப்படிங்கிறதும் வந்து எங்கேயுமே பெண்களுக்குரியதா சொல்லப்படலை. இது வந்து இதெல்லாம் வந்து நம்ம இன்னைக்கு கொடுக்குற இன்டர்பிரிட்டேஷன் தான். அந்த பாடல்கள் எழுதுற காலத்துல அவங்க என்ன எழுதுறாங்க, அது அன்னைக்கு இருந்த ஒரு சமூக நிலைக்காக எழுதப்பட்ட பாடல்கள் இவை, நீதி நூல்கள் எல்லாமே அப்படிதான். ஆனா நாம இன்னைக்கு வந்து ஒரு பிரதியை நம்ம அப்படித்தானே பார்க்க முடியும். நம்ம இருக்கக்கூடிய காலகட்டத்தினுடைய சேர்த்துதான் அதை பார்க்கணும். அப்படின்னும் போது இந்த பாடல்கள் இந்த கருத்தை தான் சொல்லுது அப்படிங்கிறதா இதுக்கான ஒரு முன்னுரை. தூய்தல்லாமை, தூய்தன்மை அப்படிங்கிற 2 பேர்லயும் இந்த அதிகாரம் வழங்கப்படுகிறது. சரி, முதல் பாடல் பார்ப்போம். இது வந்து அதுதான் இம்பியூரிட்டி ஆஃப் the பாடி. இந்த உடம்பு வந்து ஒண்ணுமே இல்லை, நீங்க தான் நினைக்கிற மாதிரி இந்த உடம்புல ஒண்ணுமே கிடையாது அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க அப்படிங்கிறத இந்த அதிகாரம் சொல்லுது. மாக்கேள் மடநல்லாய் என்று அரற்றும் சான்றவர் நோக்கார்கொல் நொய்யது ஓர் துச்சிலை யாக்கைக்கு ஓர் ஈ சிறகு அன்னது ஓர் தோல் அறினும் வேண்டுமே காக்கை கடிவது ஓர் கோல். இந்த காக்கை கடிவது ஒரு கோல் அப்படிதான் இதுல வந்து ஹைலைட் சொல்ல வேண்டியது. இந்த உடம்புல ஈயினுடைய சிறகு அளவிற்கு, ஈயினுடைய ஈயே சின்னது, ஈயினுடைய சிறகு இன்னும் சின்னது. அந்த ஈயினுடைய சிறகு அளவுக்கு ஒரு தோல் பிஞ்சு போச்சுன்னா கூட நம்ம உடம்புல இருந்து அப்போ உடம்புல ஒரு தோல்ல புண்ணு வந்துருச்சுன்னா காக்கை வந்து அந்த புண்ணை கொத்த வந்துரும் அப்படின்னு அந்த காலத்துல எழுதியிருக்காங்க. அப்போ அப்படிதான் அந்த சூழல் இருந்திருக்குமா, இவ்வளவு ப்ரொடெக்டிவான ஒரு லைஃப் இல்லாம இருந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருந்திருக்கலாம். ஈ சிறகு அன்னதோர் தோல் அரினும், அப்படி நம்ம உடம்புல இருந்து ஈனுடைய சிறகு அளவிற்கு ஒரு தோல் அற்று போய்விட்டாலும் அல்லது பிஞ்சு போயிட்டாலும் கூட அதை காக்கை கொத்த வந்து விடும். அந்த புண்ணை வந்து நம்ம பெரும்பாலும் எருதுகள்ல காக்கை கொத்திக்கிட்டு இருக்கிறத அல்லது பசு மாடுகளுடைய அந்த அதுல இருந்து விலங்குகளுடைய புண்ணுல வந்து காக்கை குருவி எல்லாம் கொத்திக்கிட்டு இருக்கிறத வந்து நம்ம பார்த்திருப்போம். அந்த புண்ணை குத்தி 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 அது பெருசாக்கிடும். அது போல இங்க மனிதர்களுக்கும் அதே நிலைமைதான். அப்படி வந்ததுன்னா காக்கை வந்து கொத்தி அதை புண்ணை பெருசாக்கி விட்டுடும். அப்போ அதை விரட்டுவதற்கு நம்ம கையில எப்பவும் கோலை வச்சுக்கிட்டே இருக்கணும். கோலை வச்சு விரட்டிக்கிட்டே இருந்தாதான் அது போகும், இல்லைன்னா வந்து அந்த புண்ணை கொத்திடும் அது. அதனால இதுதான் இந்த உடம்புடைய நிலைமை. ஒரு ஈயினுடைய சிறகு அளவிற்கு தோல் பிஞ்சு போயிட்டா கூட அந்த உடம்புல வந்து காக்கையை கடிவதற்கு நம்ம கையில ஒரு கோல் வைத்துக் கொள்ள வேண்டிய அளவிற்கு வெறும் சாதாரண ஒரு புண்ணை கூட தாங்காத ஒரு உடம்பு தான். ஆனால் இந்த உடம்பை நம்ம எப்படி எல்லாம் வர்ணிக்கிறோம், இப்படி எல்லாம் வர்ணிச்சு இதை பாடினா அதுக்காக நம்பிடணுமா என்ன அப்படிங்கிறதா இந்த பாட்டுடைய பொருள். மாக்கேழ் மடநல்லாய் என்றரற்றும் சான்றவர். மாக்கேழ் கேழ நிறம், மாக்கேழ் மடநல்லாய், மான மாநிறம் நமக்கு தெரியும். அந்த மாவினுடைய இளம் குருத்து நிறம், மாமை நிறம். அந்த மாமை நிறம் போன்ற அழகுடைய மடன இளமை, இளமை பொருந்திய நல்ல பெண்ணே அப்படின்னு சொல்லி எல்லாம் வந்து நம்ம பெண்களை பாராட்டி உங்க பின்னாடியே போய் நிக்கிறோமே என்று அரற்றும். அரற்றுதல் அப்படின்னா அப்படியே புலம்புறது, இவ்வளவு அழகான பெண்ணாக இருக்கிறாயே அப்படிதான் சொல்லி அரட்டக்கூடிய சான்றவர். இது வந்து ஒரு வஞ்ச புகழ்ச்சி அணி மாதிரி சொல்றதுதான். இப்படி அரற்றுபவர்கள் நிச்சயம் சான்றவர்கள் அல்ல. இந்த பாட்டுல நிறைய அப்படி மாதிரி வருது. அது கிண்டலா சொல்லக்கூடிய துணி வந்து இந்த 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 அதிகாரத்துல நிறைய இருக்கு. மாக்கேள் மடநல்லாய் என்று அரற்றும் சான்றோர். சான்றோர் அவன் எப்படி சான்றோரா இருக்க முடியும்? இப்படி அரற்றுபவன் சான்றோராக இருக்க வாய்ப்பில்லை. அதனால இந்த பாடல் கொஞ்சம் ஒரு ஒரு கிண்டலாக ஒரு சொல்வது போல சொல்கிறது. மாக்கேள் மடநல்லாய் என்றரற்றும் சான்றவர் நோக்கார்கொல் நொய்யது ஓர் துச்சிலை. இது வந்து இந்த உடம்பு வந்து எவ்வளவு சாதாரணமானது என்பதை அவர்கள் நோக்க மாட்டார்கள் போல இருக்கிறது. எவ்வளவு சாதாரணமானது அப்படின்னா பின்னாடி வர பாடல்கள் அதை திருப்பி திருப்பி சொல்லுது, அது எவ்வளவு சாதாரணமான உடம்பு இது அப்படின்றது. ஒரே நிமிஷம், புக்கு வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்ட் வச்சிருக்கேன் இப்போ. எப்படி நோக்கார்கொள் இந்த நொய்யது ஒரு இந்த உடம்புக்கு வந்து எந்த விதமான ஒரு அது அது நிலைப்பட்டு நிற்பதற்குரிய எந்த காரணமும் இல்லை என்பதை அவர்கள் நோக்கார்கள் போல் இருக்கிறது. நொய்யதோர், அது வந்து நொய்யது. நொய்யது அப்படின்னா நொஞ்சு போனதுன்னா நமக்கு தெரியும். அந்த புத்தகம் நொஞ்சு போச்சுன்னா அப்படி தொட்ட உடனே அப்படியே உதிர்ந்துரும், உதிர் உதிரா அப்படியே. அது போல இந்த உடம்பு என்பது அவ்வளவுலாம் வந்து அப்படியே நீடிச்சிருக்கக்கூடியதெல்லாம் இல்ல, நொய்ய ஒன்று. அப்போ அந்த உடம்புல ஈனுடைய சிறகு அளவிற்கு ஒரு சின்ன காயம் பட்டா கூட அதை கொத்த வரக்கூடிய காக்கையோ அல்லது பறவைகளையோ விரட்டுவதற்கு அது கையில ஒரு கோல் வேண்டும் நமக்கு. அப்ப இவ்வளவு மோசமான ஒரு உடம்பை வச்சுக்கிட்டு நம்ம மாக்கேழ் மடநல்லாய் உன்னோட உடம்பு இவ்வளவு அழகு என்றெல்லாம் சொல்லுவதற்கு அரற்றுவதற்கு என்ன காரணம் இருக்கிறது? அவர்கள் சான்றவர்கள் ஆவார்களா? அவர்கள் சான்றோர் அல்ல. அதனால இந்த உடம்பினுடைய அழகை பார்த்து நாம் மயங்கக்கூடாது. முக்கியமாக பெண்களுடைய அழகை பார்த்து மயங்கக்கூடாது. அது நிறைய பாட்டு அப்படிதான் வருது. பெண்கள் அப்படின்னா இங்க வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை அவர்கள் சொல்லல. அவர்கள் வந்து நம்ம நிறைய பார்த்தோம் சிலப்பதிகாரத்துல வகை வகையா பெண்கள் வச்சிருந்தாங்க. பூவிலை பரத்தையர், காமக்கிழத்தியர், இந்த மாதிரி பரத்தையர் ஒழுக்கம் அப்ப ரொம்ப அதிகமாக இருந்திருக்கிறது. மிகவும் அதிகமாக பெண்கள் வேற வழி இல்லாமலும் அதுல ஈடுபட்டிருக்காங்க, ஆண்களும் அவங்களை ஈடுபடுத்தியிருக்காங்க. இப்படி பெண்கள் பின்னாடி போகவே கூடிய ஒரு இதுவும் வந்து அதிகமாக இருந்திருக்கிறது. நிலவுடைமை சமுதாயத்துல, அதுவும் மருதத்துலதான் அது அதிகம் நம்ம பார்த்தோம். நிலவுடைமை சமுதாயம் வந்த பிறகு பொருள் உற்பத்தி அதிகமாகுது, ஒரு பக்கம் செல்வம் சேருது. செல்வம் கையில சேர்ந்த உடனே என்ன பண்றதுன்னு தெரியல, அது மீதி இருக்கிற நேரத்தை எப்படி கழிக்கிறதுக்கான இது. நம்ம பழைய ஜமீன்தார்களுடைய கதைகள்லாம் கேட்டிருக்கலாம். வாசனை திரவியங்களை பூசிக்கொண்டு மாட்டு வண்டி கட்டிக்கிட்டு அவங்க கிளம்பி போன கதையெல்லாம் நிறைய பதிவாயிருக்கிறது இலக்கியங்களே கூட. அப்போ இந்த மாதிரி ஒரு பெண்ணினுடைய உடலை இவ்வளவு அழகானது என்று சொல்லி நீங்கள் நினைத்து மருளுவது அப்படிங்கிறது வந்து தேவையில்லாத ஒன்று. காரணம், ஒரு சாதாரண புண்ணு வந்துருச்சுன்னா கூட அந்த உடம்புல ஒன்றும் பெரிய இது கிடையாது, அது போயிடும் அப்படிங்கிறத மாதிரிதான் இந்த பாடல், முதல் பாடல் அதை சொல்லுது. அதுதான் இந்த பாடல். மாக்கேள் மடநல்லாய் என்று அரற்றும் சான்றவர் நோக்கார்கொள் நொய்யதோர் புக்கில்லை யாக்கைக்கோர் ஈச்சிறகு அன்னதோர் தோலறினும் வேண்டுமே காக்கை கடிவதோர் கோல். அந்த காக்கை கடிகிற கோல் இல்லைன்னா உடம்பு பாதுகாத்துக்க முடியாது. அதனால நாம் அதை பெரியது அழகுடையது என்று நம்ப வேண்டாம் அப்படிங்கிறது. சரி, ரெண்டாவது பாட்டு போலாம். ரெண்டாவது பாட்டு ரொம்ப அழகான பாட்டு. இந்த உடம்பு வந்து ஒரு தோலால் ஆகிய பை. அந்த பைக்குள்ள பல்வேறு விதமான துர்க்கந்தங்கள் வீசக்கூடிய, அதுல 9 ஓட்டை இருக்கிறது. அந்த 9 ஓட்டையின் வழியாகவும் நமக்கு ஒரு நாற்றம் அடிக்கக்கூடிய திரவங்களை அது சுரந்து கொண்டே இருக்கிறது. அப்போ இந்த உடம்பு என்பது 9 ஓட்டைகளை உடைய துர்க்கந்தம் வீசக்கூடியவற்றையெல்லாம் வெளியிடக்கூடிய ஒரு தோலால் ஆகிய பை, அவ்வளவுதான். அந்த தோல் பையை கவுத்து பார்த்தோம் அப்படின்னா, பையை திருப்பிட்டோம் அப்படின்னா, இப்ப மேல அப்படி பை இப்படி சாதாரணமா இருந்து அது உறுப்புகள்லாம் அப்படி இருக்கிறதுனால பாக்குறதுக்கு அழகா இருக்க மாதிரி தெரியுது. ஆனால் அந்த பையை நீங்க திருப்பி போட்டீங்க அப்படின்னா அதனுடைய அழகெல்லாம் போய் அதனுடைய அழுக்கு தான் வெளிப்படும். அதனால இந்த உடம்பு என்பதை வெளிப்புறம் பார்க்கக்கூடிய வனப்பு என்பது ஒன்றுமே இல்லை. அது உள்ள திருப்பி போட்டோம்னா, அந்த தோல் பையை திருப்பி போட்டால் எப்படி ஒரு அருவருப்பு இருக்குமோ அது போன்ற ஒரு அருவருப்பு தான் இந்த இதுல வந்து நம்ம அடைய முடியும். அதனால இந்த உடம்பில் பெரிய ஒரு கவர்ச்சி எல்லாம் வைத்துக் கொள்ள வேண்டாம் அப்படின்னு இந்த பாட்டு சொல்லுது. தோற்போர்வை மேலும் துளை பலவாய் பொய் மறைக்கு மீப்போர்வை மாட்சித்து உடம்பானால்.
மீப்போர்வை பொய்மறையா காமம் புகழாது மற்றதனை பைமறியா பார்க்கப்படும். பை மரியா பார்க்கப்படும். பை மரியான பைய திருப்பி போடுறது. ஒரு இப்படி இருக்கிற பைய கவுத்து இப்படி திருப்பி போடுறது. இப்படி உள்பக்கம் என்பது வெளியாகவும் வெளி என்பது உள்ளாகவும் போடுவது. அப்படி போட்டா என்ன தெரியும்? இந்த உடம்புல இருக்கிற அத்தனையும் தெரியும், வெளியே தெரியும். இந்த 9 ஓட்டைகளும் வெளியே தெரியும். அப்போ வந்து வெளியில தோல் போத்து இருக்கும் போது இருந்த தெரிஞ்ச அழகு அப்ப தெரியாது. அப்ப அது வேற மாதிரி விகாரமாக ஆகிவிடும். அதுதான் இந்த பாட்டு சொல்லுது. தோற்போர்வை மேலும் துளை பலவாய். தோல் போர்வை போல போற்றப்பட்டிருக்கிறது. அதுல பல துளைகள் இருக்கின்றன. இந்த உடம்புல இந்த எல்லா புலன்களும் ஒவ்வொரு துளைகள் அப்படின்னு நமக்கு தெரியும். 9 ஓட்டைகள் இருக்கின்றன. துளை பலவாக இந்த உடம்பு இருக்கிறது. பொய் மறைக்கும் மீ போர்வை மாட்சித்து உடம்பானால். இப்படி பொய்யான போர்வை, பார்ப்பதற்கு அழகு போல தெரியக்கூடிய ஒரு பொய்யான போர்வை தான் இது. இது உண்மையாகவே நல்ல போர்வையான கிடையாது. இது வந்து பார்ப்பதற்கு அழகு போல காட்சி அளிக்கக்கூடிய ஒரு பொய் போர்வை. மீ போர்வை மாட்சித்து உடம்பானால். இதுதான் மாட்சித்து. நம்ம ஏற்கனவே அங்க சான்றவர்னு பார்த்தோம். அது போல இதுதான் இதனுடைய பெருமை அப்படின்னா, மாட்சிமைனா பெருமை. ஆனா இங்க பெருமைன்னு ஒண்ணும் அதுக்கு கிடையாது இல்லையா? அது வெளியில பார்ப்பதற்கு அழகா இருக்கு. ஆனால் அந்த 9 ஓட்டைகளை உடைய பையை திருப்பி போட்டு பார்த்தோம்னா உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த ஓட்டை தான் வெளியே தெரியும். அப்ப அது வந்து ஒரு அழகே கிடையாது. அப்ப இதுதான் அதனுடைய மாட்சிமை. இதுவும் இங்க கிண்டலா சொல்றதுதான். இதுதான் அதனுடைய மாட்சி, இதுதான் அதோட பெருமை, அது ஒண்ணும் கிடையாது அதுல அப்படின்னு. மீப்போர்வை மாட்சித்து உடம்பானால் மீப்போர்மை பொய்மறையா காமம் புகழாது மற்றதனை பைமறியா பார்க்கப்படும். அப்போ இதனுடைய தன்மையை உணர்ந்தவர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, காமம் புகழாது. காமம் அப்படின்னா காமம் நம்ம இந்த இதுல பார்த்தோம் இல்லையா, காமம் செப்பாது கண்டது மொழிமோ குறுந்தொகையில பார்த்தோம். காமம்னா இங்க விருப்பம். இந்த விருப்பத்தை வெளிப்படுத்தாமல் பொய்மறையா காமம் புகழாது, பொய்மறையாக இதை இந்த உடம்பின் மேல இருக்கக்கூடிய பொல்லாங்குகளை எல்லாம் அதையெல்லாம் வந்து இதை வந்து பொய்யாக அதை நம்பிக்கொண்டு காமம் புகழாது, அதன் மேல் விருப்பத்தை செலுத்தாது, மற்றதனை பைமறியா பார்க்கப்படும். மற்றபடி அதை அறிவுள்ளவர்கள் எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா, அந்த பையை திருப்பி போட்டா எப்படி இருக்குமோ அது போல அந்த ஓட்டைகள் எல்லாம் வெளிப்படும். அது போலதான் இந்த உடம்பை பார்க்க நம்ம கத்துக்கணும். அப்பதான் இந்த உடம்பின் மேல் இருக்கக்கூடிய ஆசையோ அல்லது இந்த உடம்பு தான் சாஸ்வதமாக நிற்க போகிறது என்ற எண்ணமோ இல்லாமல் நாம வாழும் இந்த வாழ்க்கைக்குரிய இந்த அதிகாரம் வந்து மறைமுகமா என்ன சொல்லுது அப்படின்னா, முன்னாடி சொன்னதுதான். இந்த உடம்பு, இந்த யாக்கையோ, இந்த செல்வமோ இதெல்லாமே ஒரு நீர் மேல இது போல போயிடும். ஆனால் இந்த வாழ்க்கைக்கு தேவையான அரண்களை தேடிக்கொள்ளுங்கள், அதுதான் ரொம்ப முக்கியம். அப்படிங்கிறதுனால இந்த விஷயங்கள் எல்லாம் பெருசாக நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ளாதீர்கள் அப்படிங்கிறதுதான் திரும்ப திரும்ப சொல்லுது. சோ இந்த பாட்டும் கிட்டத்தட்ட அதேதான். தோற்போர்வை மேலும் துளை பலவாய் பொய் மறைக்கும் மீ போர்வை மாட்சித்து உடம்பானார். இதுதான் இந்த உடம்பினுடைய மாட்சிமை இதுதான்.
அவ்வளவுதான் அதனுடைய இது. ஒரு ஒரு தோல் மாதிரி ஒரு போர்வை, அதுல ஒரு 9 ஓட்டை, அந்த ஓட்டைக்குள்ள இருந்து வரக்கூடிய விதவிதமான துர்கந்தங்கள் வீசக்கூடிய ஒழுகுன்ற நிணநீர்கள்லாம் நிணநீர் இருக்கக்கூடிய ஒரு உடம்பு. அப்போ இந்த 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 மாதிரியான ஒரு போர்வை போர்த்தப்பட்ட உடம்பை விருப்பமுடையதாக நினைத்து கொண்டு அதிலேயே உழன்று கொண்டிருக்காமல் அந்த பையை திருப்பி போட்டா அது எப்படி தெரியுமோ அதை பார்க்க கற்றுக்கொள்பவர்கள் தான் இந்த வாழ்க்கையை சரியானபடி வாழ்பவர்களாக ஆகிறார்கள். ஏன்னா இந்த உடம்பால என்ன செய்ய முடியுமோ அதை செய்யறதுதான் அதுக்கு அழகே உடைய, இந்த உடம்புக்கே ஒரு அழகானா அது ஒண்ணும் கிடையாது. இதுதான் வந்து ஒரு ஒரு காலப்போக்குல ஒவ்வொரு விதமான கருத்தியல்கள் வளர்ந்து வளர்ந்து மாறி வர்றதை நம்ம பார்க்க முடியுது. இது உடம்பே ஒண்ணும் இல்லை அப்படிங்கிறது. அப்புறமா வந்து சித்தர் பாடல்கள் வரும்பொழுது இந்த உடம்பு ஒண்ணுமே இல்லைன்னு சித்தர்களும் பாடியிருக்காங்க. காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடான்னு பாடியிருக்காங்க. அல்லது இன்னொரு படி அடுத்து வேற ஒரு படிக்கு போய் உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்னு பாடியிருக்காங்க. அப்புறம் ஒரு சயின்ஸ் வளரும் போது நம்ம என்ன பண்றோம், இந்த உடம்பினுடைய அதிசயம் உண்மையாவே இயற்கை படைத்த மிக அழகான ஒரு படைப்பு அப்படிங்கிறதும் ஒரு இயந்திரம் அப்படிங்கிறதும் மனிதனுடைய உடல் தான் அப்படிங்கிறத இன்னைக்கு நமக்கு சயின்ஸ் சொல்லி கொடுத்துருக்கு. நம்ம இந்த உடம்பு போல ஒரு நுணுக்கமான ஒரு எந்திரத்தை நம்மளால வடிவமைக்கவே முடியாது அப்படிங்கிறதா இன்னைக்கு நம்ம சயின்ஸ் சொல்லி கொடுத்திருக்கிற ஒரு பாடம். ஆனால் ஒரு காலத்துல நீதி நூல்கள் எழுதப்பட்ட காலத்துல இந்த உடம்பை வந்து ஒரு அழுக்கு போர்வையாக, ஒரு அழுக்கானதா ஒன்றாக, ஒன்றுக்கும் பயனில்லாத ஒன்று, அதை நினைத்து கொண்டு அதுக்கே எல்லா செலவுகளையும் செய்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கையை வாழாதீர்கள் அப்படின்னு சொல்ற ஒரு பார்வை அன்னைக்கு இருந்திருக்கு. அதுதான் இந்த பாடல். தோற்போர்வை மேலும் துளை பலவாய் பொய்மறைக்கும் மீப்போர்வை மாட்சித்து உடம்பானால் மீப்போர்வை பொய்மறையா காமம் புகழாது மற்றதனை பைமறியா பார்க்கப்படும். அதை பையை திருப்பி போட்டால் போல பார்த்தோம் அப்படி என்றால் நாம் அந்த உடம்பின் மேல் விருப்பம் கொள்ள மாட்டோம், அதிலிருந்து மீறி நாம வெளியில வந்துருவோம் அப்படிங்கிறதா இந்த பாட்டு சொல்லக்கூடியது. சரி, அடுத்த பாட்டுக்கு போலாமா? அடுத்த பாட்டு வந்து கிட்டத்தட்ட அன்னைக்கு வாழ்ந்த பரத்தையர்கள் பின்னாடி போன ஆண்களுக்கு சொல்லப்படுவது போல அமைந்த பாடல். அப்ப இந்த முன்னாடி எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ வந்து குடும்ப பெண்களுக்குரிய அலங்காரம்னு ஒண்ணு இருக்கும். இந்த மாதிரியான பரத்தை பெண்களுக்குரியவர்களுக்கு அலங்காரம்னு ஒண்ணு இருக்கும். இந்த அலங்காரத்தை இவங்க பண்ணிக்க மாட்டாங்க, அந்த அலங்காரத்தை இப்போ வந்து சில வீடுகளை பாத்தீங்கன்னா தூக்கி கொண்டை போட்டு கொண்டையில பூ வச்சுக்கிறது, பெரிய பொட்டு வச்சுக்கிறது, கண்ணுல நல்லா பட்டையா மை தீட்டிக்கிறது, உதட்டு சாயம் பூசுறது, அப்புறம் தலை விரிச்சு விட்டுக்கிறது, இதெல்லாம் அலௌடு இல்லை. நிறைய வீடுகள்ல அந்த மாதிரி எல்லாம் உண்டு. சில அதாவது வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள், குலப்பெண்கள் என்று சொல்லப்படுபவர்கள் இப்படித்தான் அலங்காரம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில கட்டுத்திட்டங்கள்லாம் உண்டு. அப்போ வாயில வெத்தலை பாக்கு போட்டுட்டு பேசுறது, வெத்தலையில வாய் சிவக்க பேசுறது அப்படிங்கறதெல்லாம் வந்து அந்த தேவரடியார் மாதிரியான பரத்தையர்களுக்குரியது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு அமைப்பை இந்த சமூகம் வச்சிருந்தது. இந்த பாட்டு அதுதான் சொல்லுது. தக்கோலம் தின்று தலை நிறைய பூச்சூடி பொய்க்கோலம் செய்ய ஒழியுமோ எக்காலம் உண்டி வினையுள் உரைக்கும் என பெரியோர் கண்டு கைவிட்ட மயல்.
பெரியவர்கள் கண்டு கைவிட்ட மயல். மயல்னா மயக்கம். பெரியவர்களாக இருப்பவர்கள், உணர்ந்தவர்கள், இந்த வாழ்க்கையினுடைய நிலையாமையை உணர்ந்தவர்கள் அல்லது இந்த உடலினுடைய அழுக்குத்தன்மையை உணர்ந்தவர்கள் அந்த உடம்பின் மேல் இருக்கக்கூடிய மயக்கத்தை கைவிட்டவர்களாக ஆகிவிட்டார்கள். ஏன்னா பெண்களுடைய உடம்பின் மேல் இருந்ததுதான் இந்த பாட்டு சொல்ல வர்றது வந்து பெண்களுடைய உடம்பின் மேல் இருந்த மையலை கைவிட்டவர்கள். அப்பதானே துறவு போட முடியும், இல்லைன்னா எங்க துறவு? நீங்க இல்லறத்தாருக்கு இது சொல்லப்படலை. இல்லறத்துல இருப்பவன் அவன் அப்பதான் வந்து தன் மனைவியோடு கூடி குழந்தைகளை பெற்று வளர்ப்பது அப்படி கிடையாது. இது வந்து பிற பெண்களை நாடுபவர்களுக்காக சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயமா தான் எடுத்துக்கணும். தக்கோலம் தின்று, தக்கோலம்னு வெத்தலை பாக்கு, முக்கியமா பாக்கு, பாக்கு போட்டு வாய் உதடு நாக்கெல்லாம் சவக்க வச்சுக்கிறது. தின்று தலை நிறைய பூச்சூடி. இப்ப தலை நிறைய பூ வச்சுக்கிறது அப்படிங்கிறதே கூட வந்து ஒரு குல வழக்கம் இல்லை பாருங்க. அது என்ன இல்லைன்னா அதை ஏன் சொல்லணும்? தலை நிறைய பூச்சூடி, கொஞ்சமா பூ வச்சுக்கிறது இல்ல, தலை நிறைய பூச்சூடி பொய்க்கோலம் செய்ய ஒழியுமோ. நீங்க என்னதான் இப்படி கோலம் செஞ்சாலும் கூட இந்த உடல் அழுக்கானது, தூய்மை இல்லாதது அப்படிங்கிறத மறைச்சிட முடியுமா? முடியாது. இது வெளிப்பூச்சிக்கு வேணா இதெல்லாம் பண்ணிக்கலாம். யூஸ்வலா ஊரு பக்கம் எல்லாம் பழமொழி சொல்லுவாங்க, ஒய்யார கொண்டையில தாழம்பூவா உள்ள இருக்குது இரும்பேணுமா அப்படின்னு. இதெல்லாமே இப்படி சொல்லக்கூடியதுதான். இந்த மாதிரியான பரத்தை தொழிலில் ஈடுபடக்கூடிய பெண்களை பார்த்து சொல்லப்படக்கூடிய வசனங்கள் இவையெல்லாம். பொய்க்கோலம் செய்ய ஒழியுமோ. இந்த மாதிரி பொய்க்கோலம் போண்டாலும் கூட அந்த உடம்பினுடைய அந்த அவலட்சண தன்மையிலிருந்து ஒழிந்து விட முடியுமா அப்படின்னா முடியாது. ஏனென்றால் நம்ம என்ன சாப்பிடுறோமோ அதனுடைய விளைவுகளை இந்த உடம்பு வெளிப்படுத்துதான் தீரும். அதாவது அந்த கழிவுகளை சொல்றாரு இங்க. நம்ம என்ன சாப்பிடுறோமோ அதை கழிவுகளாக இந்த உடம்பு வெளிப்படுத்ததான் போகிறது. அப்போ இந்த மாதிரியான உடம்பு என்னதான் நீங்க அதுக்கு வந்து ஒரு வெத்தலைப்பாக்கு போட்டு நல்ல தலை நிறைய பூச்சூடி பொய்க்கோலங்கள் எல்லாம் போட்டாலும் கூட இந்த உடம்பிலிருந்து வீசக்கூடிய ஒரு துர்நாற்றம் என்பதை நீங்க மறைக்க முடியாது. அப்போ அதுதான் உடம்போட இயல்பு அப்படின்னு இருந்ததுன்னா அதன் மேல் இருக்கக்கூடிய மையலை கைவிட்டவர்கள் பெரியவர்கள். பெரியவர்களாக இருப்பவர்கள் அந்த இந்த மாதிரியான உடம்பில் மேல் இருக்கக்கூடிய மையலோடு திரிய மாட்டார்கள், அதை கைவிட்டு விடுவார்கள். அதனால தூயதல்ல இந்த உடம்பு, தூயது இல்லாதது. அது ஆணுடைய உடம்பா இருந்தாலும் சரி பெண்ணுடைய உடம்பா இருந்தாலும் சரி அது தூயது இல்லாதது. அதனால அதன் மேல் மையல் கொண்டு திரியக்கூடாது அப்படிங்கிறதா இந்த பாட்டு சொல்லுது. தக்கோலம் தின்று தலை நிறைய பூச்சூடி, ஒரு தடவை படிச்சாலே நமக்கு புரியுது இல்லையா? தக்கோலம் தின்று தலை நிறைய பூச்சூடி பொய்க்கோலம் செய்ய ஒழியுமோ. நீங்க என்னதான் அலங்காரம் பண்ணாலும் நீங்க வெளியில அலங்காரம் பண்ணிக்கலாம், நீங்க சாப்பிட்டது வெளியில வர்றதை நீங்க வாசனையா பார்க்க முடியும் இல்லையே. ஒரு மலத்தையோ ஒரு சிறுநீரையோ அல்லது இதையோ நீங்க வந்து மனமுள்ளதாக மாற்ற முடியுமான்னா முடியாது. அது துர்நாற்றம் வீசக்கூடியதாக தான் வரப்போகுது வெளியில வரும்போது. அதுதான் இங்க சொல்றாரு, உண்டி வினையுள் உரைக்கும் என. நீங்க என்ன சாப்பிடுறீங்களோ அதனுடைய தன்மை தான் வெளியில வரும் அப்படின்னா நீங்கள் அப்ப இந்த உடம்பு துர்நாற்றம் உடையதுதான். அது உடம்பு சாப்பாடு ஜீரணம் ஆயிடுச்சுன்னா அது துர்நாற்றம் உடையதா மாறிடுது, அவ்வளவுதான். அப்போ இந்த உடம்புக்கு நீங்க என்ன வெளியில பொய்க்கோலம் போட்டாலும் அது நிலைக்கு போவது கிடையாது. இதை உணர்ந்து விட்ட பெரியவர்கள் அதன் மேல் மையல் கொண்டு அலைய மாட்டார்கள். கண்டு கைவிட்ட மயல், கண்டு பார்த்துன்னா பார்த்திருக்காங்க, பார்த்து கைவிட்ட மயல். அவர்கள் போய் அதில் அவஸ்தைப்பட்டு இல்ல இதுல ஒண்ணும் கிடையாது என்று சொல்லி கைவிட்டு விட்டார்கள். அந்த மயலை கைவிட்டு விட்டார்கள். அப்போ திருப்பி நீங்களும் ஏன் அதே மாதிரி வழியில போறீங்க? நீங்க ஒண்ணும் பார்க்காத, இந்த உலகத்துல முன்னோர்கள் பார்க்காதது ஒண்ணு நீங்க பார்க்கற போறதில்லை. அவர்கள் எல்லாம் பார்த்து கைவிட்டு இதுல ஒண்ணும் இல்லை அப்படிங்கிற மயல் பின்னாடி நீங்க ஏன் போய் நிக்கிறீங்க? நீங்க உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான அறங்களை செய்ய துவங்குங்கள் அப்படிங்கறதுதான் மறைமுகமான செய்தி. சோ இதுதான் இந்த பாடல். தக்கோலம் தின்று தலை நிறைய பூச்சூடி பொய்க்கோலம் செய்ய ஒழியுமோ, எக்காலும் உண்டி வினையுள் உரைக்கும் என பெரியோர் கண்டு கைவிட்ட மயல். இந்த உடல் மேல் இருக்கக்கூடிய மயக்கத்தை சான்றவர்கள் கைவிட்டு விட்டார்கள். அப்படி இல்லாதவர்கள் தான் அந்த மயக்கத்துல போய் உழறாங்க அப்படிங்கிறதா இந்த பாடல் சொல்லக்கூடிய ஒரு இது. தக்கோலம் அப்படின்னா வந்து 5 வகையான வாசனை திரவியங்களை போட்டு அந்த வெத்தலை பாக்கு போட்டுக்கிறது. அந்த தாம்பூலத்துல வந்து பல பொருள்களை சேர்த்து போட்டு கொடுப்பாங்க. சிலப்பதிகாரத்துல கூட அது வருது. லவங்கம், ஏலம், கற்பூரம், சாதிக்காய், தக்கோலம்னா பாக்கு, இந்த அஞ்சையும் சேர்த்து போட்டு வாய் நல்லா மணக்கும்படியாக அந்த இதை போட்டுக்கிறது தாம்பூலத்தை. ஆனா என்ன இருந்தாலும் உடம்பு நாற்றமுடையதுதான் அப்படிங்கிறத இந்த பாட்டு சொல்லுது. சரி, அடுத்த பாட்டு போலாமா? அடுத்த பாட்டும் இதேதான், கிட்டத்தட்ட இதே மீனிங்ல தான் சொல்றாங்க. பெண்களை புகழ்ந்து அவர்கள் பின்னாடியே போய் நிற்கிறீர்களே, அந்த அந்த உடலினுடைய உண்மை இயல்பு தெரிஞ்சால் நீங்க எப்படி நிப்பீங்களா அப்படிங்கிறதா இந்த பாட்டு சொல்லுது. தென்னீர் குவளை பொறு கயல் வேல் என்று கண்ணில் புன்மாக்கள் கவற்ற விடுவேனோ. இது தன்னை தன்னோட மனசுக்குள்ளேயே ஒருத்தர் சொல்லிப்பது போன்ற ஒரு பாடல். எப்படி வந்து தலைவன் கூற்றாகலாம், தலைவன் தனக்குள்ளே சொல்லி கூற்றெல்லாம் நம்ம பார்த்தோமோ அது போல இது ஒரு அகவைய கூற்று. இப்படி எல்லாம் சொல்லி என்னை ஏமாத்துறா, நான் ஏமாந்துருவேனா? நான் ஏமாற மாட்டேன், எனக்கு தெரியும் உண்மை என்னன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு தான் இந்த பாட்டு சொல்லுது. தென்னீர் குவளை பொறுகயல் வேலென்று கண்ணில் புன்மாக்கள் கவற்ற விடுவேனோ, உன்னீர் கலைந்த கால் நுங்கு சூன்றிட்டென்ன கண்ணீர்மை கண்டொழுகுவேன். ரொம்ப அழகான உதாரணம் ஒண்ணு கொடுக்குறாரு. உள்நீர் கலைந்தற்றால், நுங்கு இருக்கு, பண நுங்கு இருக்கு இல்லையா, அந்த நுங்குல அந்த நுங்கை எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம எல்லாருமே பார்த்திருக்கக்கூடிய ஒரு ஓமை தான் அது. அந்த பனங்காயில அந்த நுங்கை நோண்டி எடுத்துட்டோம் அப்படின்னா, அதாவது அதனுடைய தண்ணியை எடுத்துட்டா கூட போதும், ஃபுல்லா நுங்க கூட எடுக்க வேண்டாம். அந்த தண்ணீர் மேல இருக்கக்கூடிய அந்த சதையை எடுத்துட்டு அந்த தண்ணியை எடுத்துட்டா அந்த பணம் நுங்க பார்ப்பதற்கே பயங்கரமா இருக்கும். ரெண்டு கண்ணும் மூக்கும் ஓட்டையா ஓட்டையா இருக்க மாதிரி தெரியும் அது பார்ப்பதற்கு. சின்ன வயசுல அதெல்லாம் வச்சு வண்டியெல்லாம் உருட்டி விளையாடி இருப்போம். அந்த இதுல குச்சி விட்டு அப்படி விளையாடுறது. அப்போ ஆனா இப்படிதான் இருக்கும். அந்த பனை நுங்குல இருந்து நுங்க வழிச்சு எடுத்துட்டா அது ஓட்ட ஓட்டையா எப்படி இருக்குமோ அப்படிதான் இருக்கும். கண்ணு மூக்கு வாயெல்லாம் ஓட்ட ஓட்ட, அது வெறும் ஓட்டை தான். ஆனா நீங்க என்னெல்லாம் சொல்றீங்க, அது வந்து தெளிந்த நீர்ல வரக்கூடிய குவளைன்றீங்க, அது வந்து வேல் போல பாயும் அப்படிங்கிறீங்க. இப்படிலாம் சொல்லி நீங்க வந்து அதை வர்ணிச்சா நான் ஏமாந்துருவேனா? நான் ஏமாற மாட்டேன். காரணம் எனக்கு தெரியும், பனங்காயிலிருந்து அந்த நுங்கை எடுத்து விட்டால் அதுல எப்படி வெறும் ஓட்டை இருக்குமோ அது போலதான் இந்த முகமும் ஒரு ஓட்டை தான். அதுல ஒண்ணும் அழகெல்லாம் ஒண்ணும் கிடையாது என்பதை எனக்கு நான் அறிவேன். அதனால நான் இப்படி யாராவது சொன்னால் ஏமாந்து விட மாட்டேன். எனக்கு தெரியும் இது வந்து நுங்கு எடுக்கப்பட்ட பழங்காய் போன்ற ஒரு அருவருப்புடையதுதான் இது அப்படின்னு. அது அவலட்சணம், அருவருப்பு கூட இல்லை, அவலட்சணம் உடையதுதான் இந்த முகம்னு எனக்கு தெரியும் அப்படின்னு தன்னுடைய மனதுக்குள்ளேயே ஒருவன் சொல்லிக் கொள்ளுப்போம். இது கூட பாத்தீங்கன்னா ஒரு ஆண்பால், ஆண் ஒரு மனதுக்குள்ள சொல்லிக்கிறது போலதான் பாட்டு. தென்னீர் குவளை, தெரிந்த நீர் ஓடையில தோன்றக்கூடிய அல்லது குளத்துல தோன்றக்கூடிய குவளை மலர்கள் என்று பெண்களுடைய கண்களை வர்ணிக்கிறீர்கள். தென்னீர் குவளை. பொறு கயல் வேல், பொருன போரிடக்கூடிய, போரிடக்கூடிய அல்லது ஒன்றோடொன்று மாறுபட்டு துள்ளக்கூடிய கயல் மீன்கள்னு சொல்றீங்க. கயல் மீன்களை போல கண்கள்னு சொல்றீங்க. வேல் குத்த வரக்கூடிய கூர்மையான நுனி கூர்மையாக அகன்றிருக்கக்கூடிய வேல் என்று சொல்கிறீர்கள். இப்படியெல்லாம் பெண்களுடைய கண்களை நீங்கள் வர்ணிக்கிறீர்கள். கண்ணில் புல்மாக்கள் கவற்ற விடுவேனோ. கண்ணில் புன்மாக்கள், கண்ணு தெரியாத புல்லிய மாந்தர்கள் இப்படியெல்லாம் சொல்லி திரியிறாங்க. அதெல்லாம் கேட்டு நான் வந்து மனசு மயங்கிடுவேனோ. இப்ப கண்ணில் புன்மாக்கள் யாரு அப்படின்னா பெண்களை இந்த மாதிரிலாம் அழகு அழகுன்னு என்று சொல்லிக் கொண்டு திரிபவர்கள். அதெல்லாம் ஒண்ணும் அழகெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இந்த உடம்புல இதுல போயிடுச்சுன்னா இதுல ஒண்ணுமே கிடையாது அப்படிங்கிற அறிவு எனக்கு இருக்கு. ஆனால் கண்ணில்லாத புண்மையான அறிவுடைய மாக்கள் இப்படி சொல்லிட்டு திரியிறாங்க. தென்னீர் குவளை போன்றது அது, கயல் போன்றது, வேல் போன்றது அப்படின்னு. அதையெல்லாம் என்னுடைய உள்ளத்தில் புகுத்து கொண்டு நான் என்னை வருத்தப்பட விடுவேனோ அல்லது என்னுடைய ஒழுக்கத்திலிருந்து நான் தவறி விடுவேனோ? மாட்டேன். காரணம், உள்நீர் களைந்த கால் நுங்கு சூன்றிட்டென்ன. உள்நீர், அந்த உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய நீரை எடுத்து விட்டோம் என்றால் அந்த பனங்காய் எப்படி சூம்பி அதனுடைய ஓட்டைகளோடு அது அவலட்சணமாக தெரியுமோ அது போலதான் இந்த முகங்கள் எல்லாம் ஒரு காலத்துல மாறிவிடும் அப்படிங்கிற அந்த கண்ணீர்மை, அதனுடைய தன்மை எனக்கு தெரியும். அதனால இதை கண்டொழுகுவேன், இதை நான் பார்த்திருக்கேன். அதனால நான் இப்படியெல்லாம் புன்மாக்கள் சொன்னால் அதை கேட்டு மயங்கி நான் அவர்கள் பின்னாடி போய்விட மாட்டேன். எனக்கு இந்த உடம்பினுடைய தூய தன்மை அல்லாதது என்னன்னு எனக்கு தெரியும். அதனால நான் இதுல இருந்தெல்லாம் தவற மாட்டேன் என்று சொல்லி ஒருவன் தன்னுடைய மனதுக்குள்ளேயே சொல்லிக் கொள்வது போல இந்த பாடல் அமைக்கப்பட்டிருக்கிறது. தெள்நீர் குவளை பொறு கயல் வேலென்று கண்ணில் புன்மாக்கள் கவற்ற விடுவேனோ. கவற்றன்னா வந்து என்னை கவலைப்படுத்த, கவற்றுதல் அப்படின்னா கவலைப்படுத்த, இவ்வளவு அழகான இதெல்லாம் விட்டுட்டு நீ என்ன லைஃப இந்த மாதிரி நீ வேஸ்ட் பண்ற அப்படின்னு சொல்லி என்னை வருத்தப்பட நான் வைத்து விடுவேனா? மாட்டேன். உள்நீர் கலைந்தக்கால் நுங்கு சூன்றிட்டென்ன, காரணம் அதனுடைய உண்மைத்தன்மை என்னன்னு எனக்கு தெரியும், அதனால நான் இதற்கெல்லாம் மயங்க மாட்டேன். நுங்கை நீர்மையை எடுத்து விட்டால் நுங்கு எப்படி சூம்பி இருக்குமோ அது போல இங்கே கண்ணீர்மை கண்டொழுகுவேன். அதனால எனக்கு அதுல கவலை இல்லை, நான் இதுல எல்லாம் மயங்க மாட்டேன். இதெல்லாம் பொய் தான், இந்த கண்களுடைய அழகு பற்றி சொல்வதெல்லாம் ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயம்தான் அப்படிங்கறத இந்த பாட்டு சொல்லு. சரி, அடுத்த பாட்டும் இதேதான், இதே பொருளை வேற வேற உவமைகள்ல சொல்லப்பட்டிருக்கு, அவ்வளவுதான். முல்லை முகை முறுவல் முத்தென்று இவை பிதற்றும் கல்லா புன்மாக்கள் கவற்ற விடுவேனோ, எல்லாரும் காண புறங்காட்டு உதிர்ந்துக்க பல்லென்பு கண்டொழுகுவேன். எல்லாரும் காண புறங்காட்டு, புறங்காடுன்னா சுடுகாடு. சுடுகாட்டுல போட்டு ஒரு உடம்பை எரிச்சிட்டோம் அப்படின்னா எல்லாம் எரிஞ்சு போய் எலும்பு மட்டும் நிற்கும். அப்ப அந்த பல்லு வந்து சிரிக்கிறது போலவே இருக்கும். எலும்பு கூடுல வந்து பல்லு மட்டும் அப்படி தெரியும், அது அழியாது இல்லையா, கால்சியம் அது வந்து அவ்வளவு சீக்கிரம் எரியாது. அப்ப அந்த பல்லு மட்டும் சிரிப்பது போல இருக்கும். எலும்பு கூடு மூஞ்ச பார்த்தாலே நமக்கு தெரியும், அதாவது அந்த இது முண்டத்தினுடைய இது மட்டும் பார்த்தா. அப்போ இதுதான் உண்மையான பல்லு, இது இப்படிதான் இருக்கும். அந்த எலும்பெல்லாம் சதையெல்லாம் எடுத்து எரிஞ்சு போன பிறகு அந்த எலும்பு கூட்டுல தெரியக்கூடிய பல்லு போலதான் அதுதான் உண்மையான பல்லு. மாறாக அதை வந்து நீங்க என்னெல்லாம் புகழ்றீங்க, முல்லை முன்முறுவல், முல்லை பூ போல அழகான முறுவல்னா சிரிப்பு, முறுவல் அப்படி புன்னகை அப்படிங்கிறதுக்கும் முறுவல்ங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ரொம்ப அழகான தமிழ் வார்த்தை. முறுவல் அப்படின்னா வெளிப்படையாக சிரிக்காம அப்படியே ஒரு ஒரு மெல்லிய சிரிப்பு இழையோடுவது, உதட்டுல மெல்லிய சிரிப்பு இழையோடுறதுக்கு பேர் முறுவல். அப்படி சும்மா உதடு பிரிச்சு சிரிக்காது, உதடு பிரியாது, அப்படி ஒரு மெல்லிய சிரிப்பு வந்து உதட்டுல ஓடுறதுக்கு தான் முறுவல் அப்படின்னு பேர். ரொம்ப இளம் சிரிப்பு அப்படி சொல்லலாம். முல்லை முகை முருவன் முத்தென்று இவை பிதற்றும். ஆனா அப்படி அழகா அப்படி சிரிக்கும் பொழுது பற்கள் முத்து பற்களை போல தெரிகின்றன என்றெல்லாம் சொல்லி பெண்களுடைய அழகை வர்ணித்து பிதற்றக்கூடியவர்களே கல்லா புன்மாக்கள், இப்படி கல்லாத புன்மாக்கள் இப்படியெல்லாம் சொல்லி அது ஒரு ரொம்ப அழகான முல்லைப்பூ போன்ற ஒரு புன்னகை சிரிப்பு, அதில் உள்ள பற்கள் எல்லாம் முத்துக்களை போல இருக்கின்றன என்றெல்லாம் சொல்லி ஒரு கல்லாத புண்மையுடைய புள்ளிய அறிவுடையவர்கள் என்னை கவலைப்பட நான் அனுமதிப்பேனோ? காரணம், இந்த சுடுகாடுல எரிக்கப்பட்ட பிணங்களுடைய முகங்களை நான் பார்த்திருக்கிறேன். அது வந்து பற்கள் வெளியே தெரிய எவ்வளவு அவலட்சணமாக இந்த உடம்பு இருக்கிறது என்பதை நான் கண்டிருக்கிறேன். அதனால அதுதான் அதனுடைய உண்மை இயல்பு என்று எனக்கு தெரியும் என்பதனால இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லி என்னை மயக்கி நான் கவலைப்படும்படியான ஒரு நிலைமையை அடைந்துவிட நான் என்னை அனுமதிப்பேனா? மாட்டேன் அப்படிங்கிறதுதான் இந்த பாட்டு. எல்லோரும் காண புறங்காட்டு உதிர்ந்து, எல்லாரும் போய் சுடுகாட்டுல அந்த பிணத்தை எரிக்கும் போது பார்ப்பாங்க, அது எரிஞ்சு போய் முடிஞ்ச உடனே பல்லென்பு கண்டொழுகுவேன், பல்லாகிய எலும்பை பார்த்தவன். அதனால இதுதான் அந்த உடனுடைய இயல்பு. இந்த உடம்பு மீ போர்வை போர்த்து ஒரு பொய்யால போகிய போர்வை போர்த்து அழகு போல தெரியுது, ஆனால் உள்ளுக்குள்ள இருப்பது ஒன்றுமே இல்லை. அதனால இந்த புற அழகுகளில் மயங்கி இந்த உடம்பினுடைய தூய்மை அல்லாத தன்மையை புரிந்து கொண்டவன் என்பதனால நான் இப்படி கவலைப்பட்டு அரற்ற மாட்டேன். ஐயோ நான் இதுல போய் மாழ்ந்து போயிட்டேனே, இப்படியெல்லாம் என்னுடைய வாழ்க்கையை நான் வந்து வீணடித்து விட்டேனே என்று சொல்லி நான் என்னை கவலைப்பட வைத்து விட மாட்டேன். மாறாக இந்த உடம்பினுடைய தூய்மை அல்லாத தன்மை எனக்கு தெரியும், அதனால நான் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்றா போல இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. சோ இதோட நம்ம நிறுத்திக்கலாம். 5 பாட்டு ஏன்னா அடுத்தது ஆரம்பிச்சா சரியா வராது. சோ இந்த அடுத்து வரக்கூடிய 5 பாடல்களும் கிட்டத்தட்ட இதே மாதிரியான ஒரு பொருளை தான் வருது. நம்ம அடுத்த வகுப்புல அந்த 5 பாட்டை பார்க்கலாம். பாய்.